எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ மாசி மாதம் பிறந்துருச்சு, பங்குனி, இனிமேல் சித்திரை புது வருடமும் நம்மளுக்கு பிறந்துரும். அப்படி இருக்கிற சூழலில் இப்போ அடுத்தடுத்து சில பயிற்சிகள் இருக்குது. sani peyarchi இருக்குது. இந்த sani peyarchi திருக்கணிதப்படி மட்டும்தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய வாக்கியப்படி இந்த வருடம் sani peyarchi இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் திருக்கணிதப்படி திருத்தி அமைக்கப்பட்டது திருக்கணிதம்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ திருக்கணிதப்படி இப்போது sani peyarchi நடக்க போகுது. இனிமேல் அடுத்து வந்து ராகு கேது பயிற்சி நடக்கும். அதற்கப்புறம் நம்மளுடைய வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு, அதனுடைய பலன்கள் அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்து பஞ்சாங்கம் தொடர்புடையதாகவே கொஞ்ச நாள் உங்களை நான் சந்திப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வரக்கூடிய sani peyarchi எப்போ வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா 29/3/2025 பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9:44க்கு அவர் வந்து கும்பராசியிலேருந்து மீன ராசிக்குள்ள என்ட்ரி ஆகிறார். இப்போ ஏற்கனவே வந்து அங்கேருந்து ராகு பகவான் மீனத்திலிருந்து அவர் கும்பத்தை நோக்கி ரிவர்ஸில் இறங்கிக்கிட்டு தான் இருக்கிறார். அப்போது ஏறக்குறைய இந்த ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகிறப்போ அந்த கன்ஜெஷன் நடக்கிற காலகட்டங்களில் சில அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதை வந்து நான் ஒரு பொதுவாகவே உங்கள் எல்லாருக்குமே ஒரு முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிக்கும் ஒரு பலன் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். அது அவங்கவுங்களுடைய ஜாதக பலனுக்கு தக்கன கொஞ்சம் மாறும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்போது என்னை மாதிரி ஜோதிடர்கள் பேசுகிறது எல்லாமே ஒரு பொதுவான நிகழ்வுகள் பற்றி தான் நாங்கள் பேசுகிறோம். இது வந்து தனிநபரை பற்றின ஜாதகம் கிடையாது. ஒவ்வொரு தனிநபருக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்பு இருக்கும். அப்போ அவங்களுடைய வாழ்க்கை நிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரே நாளில் பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட ஒருத்தவங்க வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தங்க ரிஷபத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தங்க மிதுனத்தில் பிறந்திருப்பாங்க, ஒருத்தங்க இங்கிட்டு அப்படியே ஆப்போசிட் இங்கிட்டு வந்தோம்னா ஒருத்தங்க துலாத்தில் பிறந்திருப்பாங்க, விருச்சிகத்தில் பிறந்திருப்பாங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் நகட்டினோம்னா அங்கிட்டு கும்பத்தில் பிறந்திருப்பாங்க, மீனத்தில் பிறந்திருப்பாங்க. இப்படி இந்த லக்னங்கள் மாறுறப்போ வந்து அந்தந்த கட்டங்களில் அமையக்கூடிய கிரகங்கள் அவங்கவுங்களுக்கு உண்டான வேலைகளை செய்யும். அப்போ ஒரே நாளில் பிறந்த குழந்தையாக இருந்தால் கூட எல்லா குழந்தைக்கும் ஒரே விதமான லைஃப் ஸ்டைல் இருக்காது.
அவங்களுடைய உருவ ஒற்றுமை ஒரே மாதிரி இருக்காது. பிடித்த விஷயங்கள் ஒன்று போல இருக்காது. உணவு பிரியம் ஒன்று போல இருக்காது. நிற அமைப்பு, முகத்தோற்றம் வேற வேறையாக தான் இருக்கும். அவங்கவுங்களுடைய தாய் தகப்பனுடைய கேரக்டர் வேற வேறையாக தான் இருக்கும். அவங்களுடன் பிறந்த குழந்தைகளுடைய கேரக்டர்ஸும் அவர்களின் பலாபலனும் மாறும். அப்புறம் அம்மாவுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், அப்பாவுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், மாமனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், தாய் வழி பாட்டனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும், தந்தை வழி பாட்டனுக்கு வேற மாதிரி தான் இருக்கும். இதுதான் ஒரு தனி நபரின் ஜாதகம். இப்போ நம்ம பேசுறது எதுவுமே தனி நபரின் ஜாதகம் கிடையாது. சில நேரங்களில் வந்து நீங்கள் மக்கள் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க, சில பேர் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் கொஞ்சம் வருத்தப்பட்டு பேசுகிறீங்க. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் நீங்கள் வந்து எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நான் வந்து உங்களுக்காக ஒரு நல்லதை சொல்லணும்னு இறைவனுடன் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி உங்களுக்காக நான் பேசுகிறேன். அப்படி இருக்கிறப்போ நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கட்டாயம் எனக்கு ஆசை. இன்னொன்று, என்னுடைய ஆசைங்கிறது இது மட்டும் கிடையாது. நான் தினந்தோறும் கும்பிடுறது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் கும்பிடுவேன். இது என்னுடைய நேச்சரும் கூட. இது நான் இன்னைக்கு தான் கும்பிட்றேன்னு இல்லை, என்னுடைய சிறு வயதுலேருந்தே நான் அப்படித்தான் இருக்கிறேன். நான் இதில் ஒரு கேமரா முன்னாடி உட்காந்து உங்ககிட்ட நான் பேசுகிறப்போ நீங்கள் கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் எல்லாருக்கும் மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் பொது வெளியில் வந்து அப்படி சொல்ல முடியாது. சொல்கிறது வந்து எனக்கும் ஒரு மாதிரி இருக்கும், கேட்குற உங்களுக்கும் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு குலைந்து போயிடும் இல்லையா? அதனால் அது நான் அப்படி பேசுறது முறை இல்லை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ பணக்காரர்களாக இருப்பவர்களுக்கும் ஏழையாக இருப்பவர்களுக்கும் நம்ம வந்து ஒரே ஸ்கேலில் அளவிட்டு கிரக பலன்கள் சொல்ல முடியாது. நோயோடு போராடுறவங்க எத்தனையோ பேரை நான் பார்க்குறேன். நான் உடல் குறைபாடு உள்ள பிள்ளைகளை நான் பார்க்குறேன். அதில் குறைபாடோடு இருக்கக்கூடிய பெரியவங்களை பார்க்குறேன், மனநிலை சரியில்லாமல் இருக்கிறவங்கள பார்க்குறேன். இப்படி பலவிதமான மனிதர்கள். அப்போது எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் நல்லது நடந்துராதா அப்படிங்கிற ஏக்கம் தனக்குத்தானே எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அதாவது ஒரு 10 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு கூட 15 லட்சம் சம்பாதிச்சிட மாட்டோமான்னு ஒரு ஆர்வம் இருக்கும் தானே. ஒரு கோடியில ஒரு வியாபாரம் பண்றவர், இல்லை ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காரு, இல்லை ஒரு ஜவுளி கடை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா கூட அவர் இன்னொரு தொழில் தொடங்கணும்னு தானே விரும்புவார்.
ஒவ்வொருத்தருமே நம்மளுடைய முன்னேற்றத்திற்காகவும் முயற்சிக்காகவும் ஒவ்வொரு நாளும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் நம்ம. அப்படிங்கிறப்போ நீங்கள் எல்லாருமே வளமுடன் வாழத்தான் வேணும். நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம எல்லாரும் உலகத்தில் இருக்கக்கூடிய கோடானு கோடி மக்களும் கண்ணுக்கு தெரியாத உயிரினங்களும் எல்லாமே நல்லா தான் இருக்கணும். மரம், செடி, புல், பூண்டு எல்லாமே நல்லா இருக்கணும். மலை நல்லா இருக்கணும், கடல் நல்லா இருக்கணும், ஆறு நல்லா இருக்கணும், ஆற்றில் இருக்கும் மீன் நல்லா இருக்கணும். இப்படி நம்ம நினைச்சா மட்டும்தான் நம்ம நல்லவங்களா இருக்க முடியும். அப்படி இருக்கிறப்போதான் நாங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு பலிதமாகவும் செய்யும். சரியா? அடுத்தது இன்னொன்னை பத்தி நம்ம சொல்லணும்னு சொன்னோம்னா, ஒரு முன்னெச்சரிக்கையா நீங்க இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னு நான் விரும்புறேன்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கும் ஒரு பலன் இருக்கும். இப்ப பார்க்க போனோம்னா ஒரு மேஜர் பிளானட், மேஜர் முக்கியமான பிளானட்டான ராகுவும் சனி பகவானும் ரெண்டு பேரும் தான் நின்ற வீட்டிலிருந்து அடுத்தடுத்த வீட்டுக்கு மாறுகிறார்கள். ராகுவால பலன் பெற்றவர்களும் இருக்கலாம், பயணம் போகி நிறைய சம்பாதிச்சவங்களும் இருக்கலாம், உலக நாடுகள் சுத்தி வந்தவங்களும் இருக்கலாம், ஓஹோன்னு கோடீஸ்வரரானவர்களும் இருக்கலாம், இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டவர்களும் இருக்கலாம். ஏறக்குறைய ராகு பகவானும் சனி பகவானும் ஒரே விதமான கேரக்டர் உள்ளவர்கள் தான். ராகுவை போல் சனி, சனியை போல் ராகு. அதே போல கேதுவை போல் செவ்வாய், செவ்வாயை போல கேது. சரிங்களா? இப்படி இருக்கிறப்போ இந்த ரெண்டு முக்கியமான கிரகங்கள் மீனத்திலிருந்து ராகு இறங்குது, கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறார். அப்புறம் ரெண்டு கடுமையான வலிமையான கிரகங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொள்ளும் போது சில ஆபத்துக்கள் நடக்கலாம். பொதுவாக சனி பகவான் அப்படின்னம்னா பழையதுன்னு சொல்லலாம். ராகுன்னு சொல்றப்போ எலக்ட்ரிக் கரண்ட் வயர் அல்லது கெமிக்கல் இந்த மாதிரி சொல்லலாம். ராகு மறைமுகமானவர், சனி பகவான் நேரடியானவர். இந்த ரெண்டு கன்ஜெஷன் நடக்கிறப்போ கட்டாயம் எல்லாரும் கவனத்துடன் இருக்க வேண்டியது. எலக்ட்ரிக்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கரண்ட் விஷயத்துல விளையாடாதீங்க, தயவு செய்து விளையாடாதீங்க. சின்ன குழந்தைங்க கரண்ட்டுக்குள்ள கையை விட்டா கூட கவனத்துடன் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி யார் வீட்லையாவது கரண்ட் சம்பந்தமான பிரச்சனை இருந்ததுன்னா தயவு செய்து அதை சரி பார்த்துக்கோங்க.
இன்னொன்று, பழசுபட்டோட சாமான் சட்டு கிடக்கிறதோட சேர்த்து வயரை போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்க அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது வந்து நம்மளுடைய தனி மனித ஒவ்வொருத்தருடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன் நான். அதே மாதிரி மருந்து சாப்பிட்றீங்க, டாக்டர்ஸ் சொன்ன மருந்து சாப்பிட்றீங்கன்னா கரெக்டாக அவங்க என்ன அளவு சொல்கிறாங்களோ, அது எந்த நேரம் போட சொல்கிறாங்களோ அதை மட்டும் போடுங்க. அதை தாண்டி போடாதீங்க. சாப்பாட்டுக்கு அப்புறம் போடணும்னா சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் போடுங்க. சாப்பாட்டுக்கு முந்தி போடுறத சாப்பாட்டுக்கு முந்தி போடுங்க. ஓரளவுக்கு எக்ஸ்பைரியான மருந்துகள் இல்லாமல் இருக்குதா அப்படின்னு அதை பார்த்துக்கோங்க. அவங்க ஒரு ஸ்பூன் தான் சாப்பிடணும்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிடுங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருணுங்கிறதுக்காக 1.5 ஸ்பூன் சாப்பிட்றது, 2 ஸ்பூன் சாப்பிட்றது வேண்டவே வேண்டாம். நம்மளே நம்மளை பாதிச்சுக்கிறதுக்கு அது சமம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு உடம்புல பிரச்சனையை கொடுக்கும். சரிங்களா? இன்னொன்று சனி பகவான். சனி பகவான் சொல்கிறப்போ ரொம்ப பழைய குழம்புகள், பழைய காய், குத்தல் விழுந்த பழங்கள், குத்தல் விழுந்த காய்கறிகள், கெமிக்கல்ஸ் ரொம்ப உபயோகிக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள், அது எல்லாத்தையும் கொஞ்சம் சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம சமைச்சு சாப்பிட்றதுல கூட ஓரளவுக்கு அதனுடைய இம்ப்யூரிட்டிஸ் நம்மளுக்கு குறைஞ்சிருதுன்னு வச்சுக்கிட்டாலும் கூட நம்ம நிறையா பழங்கள் வந்து அப்படியே தான் சாப்பிட்றோம். ஆப்பிளாக இருக்கட்டும், இப்போ வாழைப்பழமாக இருக்கட்டும், கொய்யாப்பழமாக இருக்கட்டும். இப்போ ஆப்பிள் கொய்யாப்பழம் நம்ம அப்படியே கடித்து சாப்பிட்ருவோம். ஆனால் இன்னைக்கு வாழைப்பழம் கூட முன்னாடிலாம் வெறும் கல் வச்சு பழுக்க வைக்கிறதும்பாங்க. இல்லாட்டினா எனக்கு தெரிஞ்சதில் என்னுடைய சிறு வயதுலாம் அண்டாக்குள்ளே போட்டு ஒரு பத்தி தான் பொருத்தி வைப்பாங்க. அந்த பத்திக்கே அந்த வெப்பத்துக்கே வந்து அது பழுத்துரும். இப்போ அதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் அவங்க கெமிக்கல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வாழைப்பழம் வாங்கினா கூட ஒன்று நல்லா தோல் எல்லாத்தையும் கழுவுங்க, காம்போட பறித்து கழுவிட்டு சாப்பிடுங்க. காம்பு பிச்சு வச்சிருக்கிற பழத்தை கூடிய வரைக்கும் வாங்காதீங்க, சாப்பிடாதீங்க. அதே மாதிரி பழங்கள்லையும் ஒரு பக்கம் அழுகி போச்சு அப்படின்னா கூடிய வரைக்கும் அது எல்லாத்தையும் உபயோகிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் மேக்சிமம் பெண்களாகிய நம்மளுடைய கடமை. சரியா? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்ப்போமா? விருச்சிக ராசிக்காரர்களே, இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் இனிமேல் அடுத்து 5ஆம் இடமான மீனத்திற்குள் நுழைகிறார். இப்போ 4ஆம் இடத்துல இருந்தப்போ தாய்க்கு பிடியை கொடுத்திருப்பார்.
மற்றும் சொத்துக்கள் வாங்க வைத்து அதுலேயும் சில வில்லங்கங்களை கொடுத்திருப்பார். சொத்து வாங்கினதில் வில்லங்கங்கள், அல்லது வண்டி வாகனம் வாங்கினதில் பிரச்சனைகள், தாய் உடல் நலத்தில் பெரிய பிரச்சனைகள், தாய் வழி உறவுகள் மூலம் சில பிரச்சனைகள், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் கொடுத்து அதையும் தாண்டி நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான நிலைமையில உங்களை உட்கார வைத்த சனி பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான மீனத்திற்குள் இந்த 2.5 வருடங்கள் இருக்க போகிறார். அவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போமா? உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்வில் ஒரு நிலையான தன்மையை அவர் கொடுக்க போகிறார். பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைகள் வந்து இவ்வளோ நாள் வரைக்கும் இங்கேயா இதை செய்யவா அதை செய்யவா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஸ்லேஷனில் இருந்தவங்க இனிமேல் ஸ்ட்ராங்காக நான் இதை தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற முடிவெடுத்து அதில் ஒரு ஸ்திரத்தன்மையுடன் செய்யக்கூடிய காலம் அவர்களுக்கு ஏற்படும். அப்போ வந்து பிள்ளைகளால் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். குலதெய்வத்துக்கு அதுலேயும் குறிப்பாக தண்ணீர் பக்கத்தில் குலதெய்வம் இருக்கக்கூடியவர்கள் மேக்சிமம் இந்த காலகட்டம் பார்த்தோம்னா தண்ணி பக்கத்தில் இருக்கிற குலதெய்வம் இருக்கக்கூடியவர்கள் அநேக பேர் வந்து இந்த விருச்சிக ராசியில் இருப்பீங்க. இப்போ இவங்க எல்லாருமே வந்து கோவில், அந்த கோவிலில் உள்ள குலதெய்வத்திற்கு உங்களால் இயன்றதை நீங்கள் செய்யுங்க. நான் பரிகாரமாக செய்யுங்கன்னு நான் சொல்லலை. அது பையங்களாக தான் இருந்தால் தான் பொதுவாக வந்து அவங்களுடைய குலதெய்வம்னு அவங்களுக்கு செய்வாங்க. ஆனால் பெண்களும் உங்கள் தாய் வீட்டு குலதெய்வமாக இருந்தாலும் கூட அதற்கும் உங்களால் முடிந்த காணிக்கையை நீங்கள் கட்டாயம் செலுத்துங்க. ஏன்னா உங்களை கொடுத்தது உங்கள் அப்பா வழி குலதெய்வம் தான். உங்களை இன்று வரைக்கும் நல்லா வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறதும் அந்த குலதெய்வம் தான். அநேகமாக எல்லாரும் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர் வழி குலதெய்வ கோயிலுக்கு தான் போகிறோமே ஒழிய பெரிதாக தாய் வழி குலதெய்வம், தகப்பன் வழி குலதெய்வத்தை பெரிதாக யாரும் வணங்குவது இல்லை. ஆனால் இனிமேல் கொஞ்சம் அந்த குலதெய்வங்களுக்கும் கொஞ்சம் மரியாதை கொடுங்க. உங்களால் முடிந்த ஒரு காணிக்கையாகவோ அல்லது வஸ்திரமாகவோ ஏதோ ஒன்று உங்களுக்கு என்ன முடியுமோ உங்கள் சக்திக்கு தக்கன ஏதாவது செஞ்சுக்கிட்டே நீங்கள் வர வர நீங்கள் இன்னும் மேலும் மேலும் உயர்ந்து செல்வீர்கள். அதே போல உங்கள் பிள்ளைகளும் உயர்ந்த இடத்தை அடைவார்கள். சரியா? அதே போல உங்கள் குலதெய்வத்திற்கு உங்களால் இயன்ற காணிக்கையை செலுத்துங்கள். அது எப்படின்னா என்ன சொல்றது, கோயிலுக்குன்னு ஒரு போர் போட்டு கொடுக்கலாம், அல்லது குழாய் அமைத்து கொடுக்கலாம், அல்லது ஒரு பீரோல் வாங்கி கொடுக்கலாம், அல்லது வாள் பெருசா சூலாயுதம் இந்த மாதிரி நம்மளுடைய குலதெய்வத்துக்கு என்ன உபயோகிப்பாங்களோ அது மாதிரி ஒரு இரும்பு சம்மந்தப்பட்டது, இல்லது ஒரு இரும்புல பெஞ்சு சேர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்திற்கு வாங்கி செலுத்தும் போது உங்கள் வாழ்க்கை மேன்மைப்படும். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையும் மிகுந்த சிறப்பை அடையும். பூர்வீக சொத்து உங்கள் கை வந்து சேரும்.
பிள்ளைகள் உயர்வடைவர். விளையாட்டுத்தனம் போல பொறுப்பு இல்லாமல் செயல்பட்டுக்கிட்டு இருந்தவர்கள் கூட இன்னைக்கு ஒரு பொறுப்பானவர்களாக மாறி உங்களுக்கு நல்ல பேரையும் புகழையும் வாங்கி தருவார்கள். கணவன், மனைவி, நண்பர்கள் மற்றும் பங்காளிகள் இவர்களுடைய கை தான் ஓங்கி இருக்கும். இவ்வளோ நாள் வரைக்கும் உங்களுடைய கை ஓங்கி இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தோம்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட கை ஓங்கி இருக்கும். அப்போ அவங்களால உங்களுக்கு ஒரு நன்மை நடக்குங்கிறப்போ அவங்க சொல்லக்கூடிய அறிவுரைகளையும் கொஞ்சம் கேட்டு நடந்துக்கோங்க. அது உங்களுக்கு நன்மையை தரும். அப்படி இல்லாமல் நீங்கள் விதண்டாவாதம் பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு அவர்களின் ஆதரவு குறையும். அதனால் வீட்டில் பிரச்சனை தான் வரும். அதனால் கூடிய வரைக்கும் கணவன் அல்லது மனைவியுடைய பேச்சை கொஞ்சம் கேட்டுக்கோங்க, அவங்கள பகச்சிக்காதீங்க. குடும்பத்தில் பணத்தினுடைய புழக்கத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. நறுக்கு தெரிச்சு அது மாதிரி கொஞ்சம் டக்கு டக்குன்னு பேசுறீங்க பார்த்தீங்களா, அந்த பேச்சை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அடுத்தவங்கள ரொம்ப கடிந்து பேசுறது மாதிரி இதை வந்து இப்படி பேசினாதான் எல்லாரும் கண்ட்ரோலோட இருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்களா பேசுறது, அதனால வந்து உங்களுக்கு வரக்கூடிய பண வரவு குறையும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் இரண்டாம் இடம் இல்லையா? அப்ப அதுல வாக்கில் இனிமை இருந்தால் மட்டும்தான் குடும்பமும் நல்லா இருக்கும், உங்களுடைய பொருளாதார நிலையும் நல்லா இருக்கும். கொஞ்சம் தேவையற்ற பேச்சை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி தேவையில்லாம யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன்னு மிகைப்படுத்தி பில்டப் பண்ணி பேசாதீங்க. அதே மாதிரி யாருக்கும் தயவு செய்து ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. இதில் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கணும். மற்றபடி குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே நினைத்திருக்கும். கொஞ்சம் கணவன் மனைவி ஹெல்த்லையும் கொஞ்சம் அக்கறை வேணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் அக்கறையுடன் இருந்துக்கோங்க. ஒரு ஹெல்த் செக்கப்லாம் நீங்கள் பார்க்கணும் வைக்கணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா கட்டாயம் ஹெல்த் செக் ரெண்டு பேருமே செக் பண்ணிக்கோங்க. சரியா? இது வரைக்கும் 12 ராசிக்கான sani peyarchi பலன்களை சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து sani peyarchi பலன் மட்டும்தான். சிலருக்கு மிகுந்த நற்பலனையும் சிலருக்கு ஆவரேஜாக இருந்திருக்கலாம். அதனால் அதை நினச்சிலாம் நீங்கள் வந்து மனக்கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இனிமேல அடுத்து வரக்கூடியது ராகு கேது பயிற்சி ஒன்று இருக்குது. அதற்கடுத்து வரக்கூடியது மிகச்சிறந்த சுபாரான குரு பகவானின் குரு பயிற்சி வரப்போகுது. அதனால எல்லா மக்களும் நன்மை அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லா கிரகங்களும் தன் வேலையை ப்ராப்பராக செய்கிறப்போ, நம்மளும் நம்மளுடைய கடமையை ப்ராப்பராக செய்கிறப்போ வெற்றி நமதே அப்படிங்கிற நல்ல எண்ணத்துடன் முன்னேறி செல்வோம். இனி மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் ஞானஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.